rojapoo கொண்டு வந்தே எங்கள் ராஜேஸ்வரியை பூஜை செய்தால் ரோஜா பூவால் பூஜை செய்தால் எங்கள் ராஜேஸ்வரியை பூஜை செய்தால் தேசாதி தேசம் மெச்சும் ஒரு ராஜா போல வாழ வைப்பாள். முல்லை பூ கொண்டு வந்தே எங்கள் மோகனாங்கியை பூஜை செய்தால் முல்லை பூவால் பூஜை செய்தால் எங்கள் மோகனாங்கியை பூஜை செய்தால் இல்லை என்று சொல்லாமலே தனம் அள்ளி அள்ளி தந்திடுவாள். மருக்கோழுந்து கொண்டு வந்தே எங்கள் மனோன்மணியை பூஜை செய்தால் மருக்கோழுந்தால் பூஜை செய்தால் எங்கள் மனோன்மணியை பூஜை செய்தால் திருக்கோலம் கொண்டு அங்கே அவள் தினந்தோறும் வந்திடுவாள். ஜாதி பூ கொண்டு வந்தே எங்கள் ஜோதி அவளை பூஜை செய்தால் ஜாதி பூவால் பூஜை செய்தால் எங்கள் ஜோதி அவளை பூஜை செய்தால் ஓதி உணரா வித்தை எல்லாம் தந்து மேதை என்று ஆக்கிடுவாள். மகிழம்பூ கொண்டு வந்தே எங்கள் மாதங்கியை பூஜை செய்தால் மகிழம் பூவால் பூஜை செய்தால் எங்கள் மாதங்கியை பூஜை செய்தால் மணமாகாத கன்னியர்க்கு அவள் திருமணமும் நடத்தி வைப்பாள். தாழம்பூ கொண்டு வந்தே எங்கள் தாக்ஷாயணியை பூஜை செய்தால் தாழம்பூவால் பூஜை செய்தால் எங்கள் தாக்ஷாயணியை பூஜை செய்தால் வாழா பெண்ணும் நாதனுடன் அவள் சேர்த்து வாழ வைத்திடுவாள். பத்திரம் பல கொண்டு வந்தே எங்கள் பகவதிக்கு பூஜை செய்தால் பத்திரம் பல பூஜை செய்தால் எங்க பகவதிக்கு பூஜை செய்தால் சித்திரை போல் உள்ளவர்க்கு அவள் புத்திர பாக்கியம் தந்திடுவாள். தாமரை பூ கொண்டு வந்தே எங்கள் ஷியாமளியை பூஜை செய்தால் தாமரை பூவால் பூஜை செய்தால் எங்கள் ஷியாமளியை பூஜை செய்தால் தாமதம் செய்யாமலே அவள் தாலி பிச்சை தந்திடுவாள். மல்லிகை பூ கொண்டு வந்தே எங்கள் மகேஸ்வரியை பூஜை செய்தால் மல்லிப்பூவால் பூஜை செய்தால் எங்கள் மாகேஸ்வரியை பூஜை செய்தால் பில்லி சூன்யம் ஏவல் எல்லாம் அவள் பின்னாலே ஓடச் செய்திடுவாள். செண்பகப்பூ கொண்டு வந்தே எங்கள் அம்பிகையை பூஜை செய்தால் செண்பகப்பூவால் பூஜை செய்தால் எங்கள் அம்பிகையை பூஜை செய்தால் ஜென்மாந்திர பாவமெல்லாம் அவள் தீர்த்து விலக்கி ஓட்டிடுவாள். பாரிஜாதம் கொண்டு வந்தே எங்கள் பார்வதியை பூஜை செய்தால் பாரிஜாதத்தால் பூஜை செய்தால் எங்கள் பார்வதியை பூஜை செய்தால் பால ரூபம் கொண்டு வந்தே அவள் பாவம் எல்லாம் போக்கிடுவாள். அரளி பூ கொண்டு வந்தே எங்கள் அபிராமியை பூஜை செய்தால் அரளி பூவால் பூஜை செய்தால் எங்கள் அபிராமியை பூஜை செய்தால் அளவில்லாத செல்வத்தையே அவள் அகமகிழ தந்திடுவாள். செம்பருத்தி கொண்டு வந்தே எங்கள் சண்டிகையை பூஜை செய்தால் செம்பரத்தால் பூஜை செய்தால் எங்கள் சண்டிகையை பூஜை செய்தால் தந்திரமாய் நம் கனவில் வந்து அந்த ரங்கம் சொல்லிடுவாள். மாதுளம் பூ கொண்டு வந்தே எங்கள் ஸ்ரீமாதாவை பூஜை செய்தால் மாதுளம் பூவால் பூஜை செய்தால் எங்கள் ஸ்ரீமாதாவை பூஜை செய்தால் மங்கள வாழ்வு தந்து அவள் எங்கள் மனமகிழ செய்திடுவாள். மருதாணி பூ கொண்டு வந்தே எங்கள் மீனாட்சியை பூஜை செய்தால் மருதாணி பூவால் பூஜை செய்தால் எங்கள் மீனாட்சியை பூஜை செய்தால் மாறாத மனதுடனே பக்தி பாடல்கள் பாடச் செய்திடுவாள். பத்திரி பூ கொண்டு வந்து எங்கள் திரௌபதியை பூஜை செய்தால் பத்திரி பூவால் பூஜை செய்தால் எங்கள் திரௌபதியை பூஜை செய்தால் அருள் கூர்ந்து நம்மினுள்ளே அவள் அனுகிரகம்தான் செய்திடுவாள். நீலாம்பரம் கொண்டு வந்தே எங்கள் நீலாயதாட்சியை பூஜை செய்தால் நீலாம்பரத்தால் பூஜை செய்தால் நீலாயதாட்சியை பூஜை செய்தால் நித்யானந்தம் கொண்டு அவள் உலகின் நித்தியவாசம் செய்திடுவாள்.
மனோரஞ்சிதம் கொண்டு வந்தே எங்கள் மாலினியை பூஜை செய்தால் மனோரஞ்சிதத்தால் பூஜை செய்தால் எங்கள் மாலினியை பூஜை செய்தால் சுகமான சுகந்தமுடன் அவள் மனம் போல வீசச் செய்வாள். சம்பங்கி பூ கொண்டு வந்தே எங்கள் சர்வேஸ்வரியை பூஜை செய்தால் சம்பங்கி பூவால் பூஜை செய்தால் எங்கள் சர்வேஸ்வரியை பூஜை செய்தால் சகல சௌபாக்கியம் தந்து அவள் சஞ்சலத்தை நீக்கிடுவாள். சாமந்தி பூ கொண்டு வந்தே எங்கள் சங்கரியை பூஜை செய்தால் சாமந்தி பூவால் பூஜை செய்தால் எங்கள் சங்கரியை பூஜை செய்தால் சத்தியமாய் வாழ்வினிலே அவள் சந்தோஷத்தை அளித்திடுவாள். தும்பை பூ கொண்டு வந்தே எங்கள் துர்க்கையை நாம் பூஜை செய்தால் தும்பை பூவால் பூஜை செய்தால் எங்கள் துர்க்கையை நாம் பூஜை செய்தால் தரிதீரத்தை துரத்தியவள் தனதானியம் பொழிந்திடுவாள். மந்தார பூ கொண்டு வந்தே எங்கள் லலிதாம்பிகையை பூஜை செய்தால் மந்தார பூவால் பூஜை செய்தால் எங்கள் லலிதாம்பிகையை பூஜை செய்தால் வந்த பாசம் ஆசை நீங்கி அவள் வந்தனங்கள் செய்திடுவார். வெட்டி வேர் கொண்டு வந்தே எங்கள் புவனேஸ்வரியை பூஜை செய்தால் வெட்டி வேரால் பூஜை செய்தால் எங்கள் புவனேஸ்வரியை பூஜை செய்தால் மட்டில்லாத மகிழ்ச்சியுடன் அவள் கட்டாயமாய் கிட்டிடுவாள். கதிர்பச்சை கொண்டு வந்தே எங்கள் காமாட்சியை பூஜை செய்தால் கதிர்பச்சையால் பூஜை செய்தால் எங்கள் காமாட்சியை பூஜை செய்தால் கடை கண்ணால் கடாட்சித்தே ஜென்மம் கடை தேர செய்திடுவாள். கருமாரி சாம்பல் பெற்றால் கண்ட பீனி ஓடிவிடும். இடைஞ்சல்கள் மாறி இன்பம் இல்லத்தை நாடி வரும். இருவாட்சி கொண்டு வந்தே எங்கள் ஹிரண்மயியை பூஜை செய்தால் இருவாட்சியால் பூஜை செய்தால் எங்கள் ஹிரண்மயியை பூஜை செய்தால் மருள் சூழ்ந்த நெஞ்சினிலே ஞான ஒளி வீச செய்திடுவாள். மருள் சூழ்ந்த நெஞ்சினிலே ஞான ஒளி வீச செய்திடுவாள். ஞான ஒளி வீச செய்திடுவாள். ஞான ஒளி வீச செய்திடுவாள்.